ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா சிவகார்த்திகேயன் இருபத்தோராவது படத்தின் டீசர் ரிலீஸு அப்டேட் ஆகிருக்கிறத பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான அயலான் திரைப்படம் தொண்ணூறு கோடிக்கு மேலே வசூல் செய்திருக்கணும். இந்த திரைப்படம் கடந்த மாதம் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வெளியாகி ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றதுன்னு நல்லாவே தெரியும். இதனைத் தொடர்ந்து சிவகார்த்திகேயன் தனது இருபத்தோராவது படத்தில் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் நடிக்க வரான்னு சொல்லப்படுறாங்க. கமலஹாசன் இயக்கும் தயாரிக்கும் இந்த திரைப்படத்திற்கு சாய்பவல்லி கதாநாயகியாக நடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஜி வி பிரகாஷ் தாங்க இந்த படத்துக்கு இசையமைக்கிறாருன்னு இந்த திரைப்படம் காஷ்மீர் மற்றும் சென்னையில் நடைபெறுதுன்னு சொல்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து டீசரை குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்று மாலை வெளியாகணும் தயாரிப்பு நிறுவனம் வெளி தெரிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.